THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். நாமெல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 செலிப்ரேட்டிங் லெஜண்ட்ஸ் ரவுண்டில் திவினேஷ் செல்லக்குட்டி வழக்கப்படி பழைய பாட்டு தான் பாடுறாரு. ஆனாலும் திவினேஷ் குரலில் அந்த பாட்டு பாடுறது இன்றைக்கும் கேட்குற புதுசாக வந்த புத்தம் புது பாட்டு மாதிரி அவருடைய குரலில் இருக்குது. அந்த பாட்டு படு சூப்பரான அந்த பாட்டு கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் MS Viswanathan இசையமைக்க கவியரசு கண்ணதாசன் பாடல் எழுத KJ Yesudas சும்மா பட்டு தறியில் ஓடுற பட்டு நூலிழை மாதிரியான மென்மையான குரலில் பாடின பாட்டு இது. ஆனால் வலிமையான பாட்டு இது. என்ன பாட்டு தெரியுமா? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன சொந்த வீடு என்ன, இந்த ஊர் என்ன சொந்த வீடு என்ன, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. இந்த பாட்டை பாடி திவினேஷ் அசத்துறாரு. கங்கை அமரன் சார் ஒரு போடு போடுறாரு பாருங்க. திவினேஷை காட்டி இவரோட ரசிகன் நான் சொல்கிறாரு கங்கை அமரன் சார். சொல்லிட்டு உங்களோட சேர்ந்து நான் ஒரு பாட்டு பாடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்டு இந்த மயக்கமாக கலக்கமாக பாட்டை ஒரு முறை பாட முடியுமான்னு கேட்குறாரு. திவினேஷ் அந்த பாட்டை பாடுறாரு பாருங்க. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. அப்புறம் திவினேஷ் பாடுறாரு, துள்ளி வரும். அதுக்கு கங்கை மனசா ஆ துள்ளி வரும் ஆ வெள்ளி நிலா ஓ. அது கங்கை அமரன் பாணி. கங்கை அமரன் பாணியில் கங்கை அமரன் சார் இப்படி பாடி அசத்துறாரு. அதை கேட்குறதுக்கு ரொம்பவே இனிமையாக இருக்குது, இனிமையாக இருக்குது. அந்த காட்சி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? இந்த கங்கை அமரன் சார் கூட சேர்ந்து பாடுறதுக்கு கொடுத்து வைக்கணும்னு சரண் சார் சொல்கிறார் பாருங்க. இந்த பிள்ளைக்கு, இந்த திவினேஷ்க்கு உண்மையிலேயே அந்த அப்படி தானங்களே அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நல்ல அதாவது வாய்ப்பு, அதாவது திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்பு அமையும், கடவுள் அமைத்து கொடுப்பார் என்பதற்கு இது ஒரு சரியான சாட்சி, சரியான சாட்சி. அந்த திவினேஷ் செல்லக்குட்டி மேலும் நல்லா பாடி தன் திறமைகளை வளர்த்துக்கணும்னு வாழ்த்துறோம். நாமெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தவறாமல் சரிகமப நிகழ்ச்சியை பார்த்து இந்த திவினேஷ் குட்டியும் அந்த குழந்தைங்க அந்த நிகழ்ச்சியில் பாடுற எல்லா குழந்தைங்களையும் வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம். theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.